நியூஸ் 100 சேனல் சப்ஸ்கிரைப் செய்து உடனுக்குடன் செய்தி தெரிந்து கொள்ளுங்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே உள்ள கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்ட குற்றவாளி காவல்துறையிடம் அநாகரிகமாக பேசும் வார்த்தை சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. குற்றவாளி போட்டுக்கொள்ள டி ஷர்ட் மற்றும் குவார்ட்டரும் பிரியாணியும் வாங்கி கொடுங்கள், இல்லையென்றால் என்னை வீட்டுக்கு விடுங்கள் என்று மிரட்டும் தோரணையில் காவல்துறையை கேலியாக பேசியது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
சரி, ட்ரெஸ் எப்போ வாங்கிட்டு வரீங்க? ட்ரெஸ்லாம் கிழிச்சிட்டீங்க, எப்போ வாங்கிட்டு வரீங்க?
சொல்லுங்க.
அப்புறம் நீங்கள் என்னத்துக்கு கூட்டு வந்து வச்சுட்டீங்கன்னா நான் போனால் என் வீட்டில் ட்ரெஸ் போட்டு போக மாட்டேன். உங்கள் டிஷர்ட் எனக்கு பத்தாதான், நீங்கள் போய் கடையில் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரீங்க எப்போ? இப்படியேவா? போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க போ. ட்ரெஸ்ஸு பேண்ட் வாங்கிட்டு வாங்க போ.
39.
எப்படியும் அடிச்சு கிழி கிணி நைட்டு ஃபுல்லாக கிழிக்க போறீங்க.
39.
சோறு வாங்கிட்டு வாங்க, பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ஒரு குவாட்டர் வாங்கிட்டு வாங்க.
66. 66. 66 அடுத்து சொல்லுங்க.
நீங்களே காலைல போய் ஜட்ஜிய மாட்டோம். அம்மா கூட்டு வந்து ஒரு அக்கி விட்டு நாங்கள் அடிச்சு எல்லாம் செத்துட்டோம் அப்படின்னு நீங்களே போய் பேசுங்க.
பாருங்க.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு குவாட்டர் வாங்கி கொடுக்கியா, நான் அடி அடிச்சு போறியா, நான் வேணா தாங்கிட்டு வந்து காலைல செய்ய மாட்டேன். அம்மா இவங்க என்னை அடிச்சிட்டாங்கம்மா, நான் வேணா வந்து சொல்கிறேன் இல்லையா? சரக்கு வாங்கிட்டோம். நான் வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான் நான். பொண்டாட்டே இல்லை. இதுக்கப்புறம்.